இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து திருச்செந்தூர் சரௌண்டிங்கை சுற்றி நிறைய வீடியோ நான் vlog-ஆக எடுத்திருக்கேன். அதோட கிளிப்பு தான் இது. நாளைக்கிணறுக்கு போனது சரி, கடலில் போய் குளிச்சது சரி, அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங்கில் நம்ம வந்து ரசித்த இயற்கை, முருகரோட அருள். இப்போ பார்த்தீங்களா மயில் உங்கள் கணக்கு தெரியுது. இந்த மாதிரி பல்வேறு விஷயம் வந்து நம்ம சேனலில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நிஜமாக வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு நிறைய ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த டேயில் போனால் நீங்கள் முருகரை சூப்பராக கண்டினியூஸாக நீங்கள் டூ த்ரீ டைம்ஸ் பார்க்கலான்னு சொல்லி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பெங்களூர்லேருந்து திருநெல்வேலிக்கு எப்படி வந்திருந்தோம்னு சொல்லி ஒரு vlog போட்டிருந்தேன். அப்புறம் திருநெல்வேலிலேருந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்கு நான் vlogs போட்டிருந்தேன். அங்கேருந்து திரும்பி நாங்கள் வந்தோம். இப்போ வந்து நாங்கள் திருச்செந்தூருக்கு இறங்கியாச்சு. இறங்கிட்டு நான் வந்து டேரெக்டாக ரூம் கூட புக் பண்ணல, ஜஸ்ட்டு உள்ளே போய் பார்த்துட்டு இருக்கேன் எப்படி இருக்குது சொல்லி. நிஜமாக கோபுரம்லாம் வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரீஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சீரமைப்பெல்லாம் வந்து நிஜமாக அவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. கோபுரத்துக்கும் சரி கோயிலுக்கும் சரி நிறைய மாற்றம் வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து த்ரீ எக்ஸ்லேருந்து கோபுரத்தை கவர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பக்காவாக இருக்குது சொல்லி. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் வரும். அப்போ வந்து கோபுரத்தில் இருக்க நவதானியங்கள் பயிர்களெல்லாம் எடுத்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அது வந்து அவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு, எதுவுமே கெட்டும் போகலை. நியூஸில் கூட நம்ம ரீசெண்டாக பார்த்தோம். நான் அப்படியே ஒரு கோயிலை எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஏன்னா கூட்டம் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டமே கிடையாது. இந்த டேயில் போனீங்கன்னா கண்டிப்பாக கூட்டமாக இருக்காது. நீங்கள் நாலஞ்சு வாட்டி முருகரை பார்க்கலாம். முருகருக்கு அது உகந்த நாளும் கூட. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், லாட்ஜ் புக் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நான் ரூமுக்கு வந்துட்டேன். ரூமை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லக்குன்னே சொல்லலாம், கோயிலுக்கு பக்கத்துலேயே கிடச்சிச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், கோபுரம் கூட இப்போ நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுது. எங்கும் எதிலும் முருகர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது. இங்கேயும் வந்து ஒரு சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. கவர்மெண்ட்டு தான் இல்லை, இங்கே இருக்க சரௌண்டிங்கில் இருக்க ஆளுங்களோட தெரியல, மேபி கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் லாட்ஜ்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் எனக்கு ரூம் கிடச்சிருக்கு, பால்கனியும் இருக்குது. ஸோ இங்கே கூட விண்டோஸ்லேருந்து பார்த்தா கூட எனக்கு கோயில் தெரியும். ஒரு செம்ம லக்குன்னே சொல்லலாம். ஸோ நான் வந்து பர் பர்சன் எனக்கு மட்டும் தான் நான் ரூம் புக் பண்ணியிருக்கேன் ஒரு நாளைக்கு. ஸோ தௌசண்ட் ருபீஸ் வந்து கேட்டாங்க, டூ ஹண்ட்ரட் நான் அட்வான்ஸ் கொடுத்தேன். ஸோ வந்து நல்லாயிருக்கு. ரெண்டு மூணு பேர் தாராளமாக தூங்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் வந்தால், ஃபேமிலியோட ஒரு மூணு நாலு பேர் வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிவியும் ஓடிட்டுருக்கு. ஸோ நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டேரெக்டாக நம் தமிழ் கடவுள் முருகரை காண ஆவலோடு செல்கிறேன். போகும்போது நிறைய கிளிப்ஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். Because நான் வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் முன்னாடி நான் திருச்செந்தூருக்கு வந்தேன். இப்போ வந்து ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது இப்போ ரொம்ப டீப்பாக போய்கிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ். அப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக போச்சு. இப்போ வந்து கும்பாபிஷேகம் நியர்பையில் இருக்கிற முடிக்கிறதுக்காக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஒன் எக்ஸில் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த காட்சி பார்த்தீங்கன்னா வள்ளி திருமணம் பயங்கரமாக பெயிண்ட் ஒர்க்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து கோயிலோட முன்வாசல் சொல்லணும். அங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணி உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்படியே இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இது வந்து மண்டபம். முன்னாடிலாம் வந்து நம்ம போய் உட்காந்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ இங்கேயும் தடுப்பு போட்டிருக்காங்க. மேபி இப்போ கோயிலெல்லாம் பயங்கரமாக டே பை டே கூட்டம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த டைமில் இந்த பக்கம் விடுவாங்களோ என்னமோ யாருக்கு தெரியும். பட் நானாக வருது வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த டைமில் மட்டும்தான், வீக்லி இந்த டேஸில் மட்டும் தான் நான் வருவேன். அப்போ தான் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும் அந்த ஒரு நாளில் மட்டும். அது என்ன டே நான் சொல்கிறேன். இப்போ வந்து முக்கியமான ஒரு காட்சி நம்ம தெய்வானை. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது வெளில வச்சுருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக மதம் பிடிச்ச மாதிரி ஒரு டாக் போச்சு.
அதனால் உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. பட் கிட்ட தான் போய் பார்க்க முடியல. ஸோ விஐபிஸை மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்களோ என்னமோ. அப்படியே த்ரீ எக்ஸில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சரின்னு உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். இது வந்து கோயிலோட மேப்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. வேணா ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு போனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம அப்படியே கிளிப்பை எடுத்துக்கிட்டு அப்படியே நாழிக்கிணறுக்கு வந்து போக போகிறோம். அப்படியே நான் பின்னாடிலாம் காமிக்கிறேன் பாருங்கள். கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் எந்த டேன்னு சொல்லி நான் அந்த வீடியோ முடியும் போது சொல்கிறேன். நீங்கள் அந்த டேயில் போனீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக நாலஞ்சு வாட்டி நம்ம முருகரை பார்க்கலாம். இப்போ போகும்போதே நிறைய பிளெஸிங்ஸ். Because எனக்கு எப்போவுமே முருகர் கோயிலுக்கு போகும்போது மயிலை பார்த்துட்டா போதும், எனக்கு என்னமோ முருகரை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா முருகர் பக்தர்களுக்கும் கூட. ஸோ மயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இது இயற்கையை ரசிச்சுட்டு நான் வந்து அப்படியே சுற்றி போயிட்டுருக்கேன். அப்படியே போகும்போது ஒவ்வொரு கோபுரத்தையும் வந்து நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எல்லா இடத்துலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸு செம்மையாக போயிட்டுருக்கு. டோர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த தடுப்பு டோர் போட்டு. இப்போ வந்து இங்கே சுப்பிரமணியர் இருக்கார் வள்ளி தெய்வானையோட. ஸோ அதையும் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லா இடத்துலையும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒன் இயரில் பாருங்கள் திருச்செந்தூர் எப்படி வந்து நிற்க போகுதுன்னு சொல்லி. Tiruchendur will be back soon. ஆனால் பயங்கரமாக கூட்டங்க. நிறைய வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறோம். நிறைய பேர் ஆந்திராவிலேருந்து, கர்நாடகாவிலேருந்து. ஸோ முருகருக்கு டே பை டே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கண்டத்துலேயும் அவருக்கு ஃபேன் பேஸ் ஏறிக்கிட்டே தான் போகுது. இது வந்து என்ன டைம் சொல்கிறேன்னா எக்ஸாக்டாக டூ தேர்ட்டி டூ தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து நாழிக்கிணறுக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். பட் நான் வந்து என்ன நினச்சேன்னா இங்கே வந்து மழை தான் பெஞ்சிட்ருக்கோம், வெயில் அடிக்காதுன்னு சொல்லி. Because December month இல்லையா? ஏன்னா ஒன் வீக் முன்னாடி இங்கே வந்து ஒரே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு டிசம்பரில். அதே மாதிரி கிளைமேட்டும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மழை பெய்யும் வந்து கடலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இப்போ கோயில் வேறு இருக்குது, கோபுரங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதோட நெக்ஸ்ட் லெவலாக இருந்திருக்கும் அந்த மாதிரி நினச்சி நான் வந்து கொடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். பட் வெயில் தான் அடிச்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், கருணை கடலே கந்தா போற்றி. இந்த இடம் நிறைய ரீல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கருணை கடலே கந்தா போற்றின்றது இது எவ்வளோ இனிமையான ஒரு தமிழ் வார்த்தை பார்த்தீங்க. அதை கேட்கும் போதே தெரியுது, அதை படிக்கும் போதே தெரியுது முருகர் வந்து எவ்வளோ சாந்தமானவர் சொல்லி, எவ்வளோ ஒரு சாந்தமான கடவுள்னு சொல்லி. அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் கோவப்படவே மாட்டார். பட் கோவப்பட்டார்னா அவர் வேல் எடுத்து சூரன் அழிச்ச மாதிரி தான் அசுரக்குடி அழிஞ்சு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்கோட்டில் தான் முருகர் வந்து இருக்கார். ஸோ இது நேர்கோட்டில் போனீங்கன்னா அந்த முருகர் வந்து கடலில் தூக்கி போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஐம்பொன் சிலை இருக்கும். அப்படியே நீங்கள் திரும்பினீங்கன்னா அவரோட மூலவர் சிலை இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் பாருங்கள், யாருக்கெல்லாம் வேண்டிக்கணுமோ நீங்கள் தாராளமாக முருகரை வேண்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாழிக்கிணறுக்கு நான் போயிட்டுருக்கேன். ஸோ அதையும் வந்து நான் கிளிப் எடுத்திருக்கேன். பட் நாழிக்கிணறுல நான் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணல, இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். Because கோயில் எல்லா இடத்துலையும் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, அதுக்காக மட்டும்தான். இந்த நாழிக்கிணறோட வரலாறு பார்த்தீங்கன்னா முருகருடைய படம் இருக்கு இல்லையா, சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அவங்களுக்கு வந்து தாகம் எடுத்ததாக சொல்கிறாங்க. அப்போ வந்து முருகர் வேல் எடுத்து பிளந்து நாழிக்கிணறு உருவாக்குனதாக வரலாறு சொல்லுது. முக்கியமாக அந்த நாழிக்கிணறுல குளிச்சுட்டு தான் நீங்கள் கடலில் போய் குளிக்கணும், அதுதான் ஐதீகமும் கூட.
திருச்செந்தூர் கடல் தண்ணிக்கு பக்கத்தில் இருக்க அந்த நாழிக்கிணறோட தண்ணி வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். உப்பு தண்ணியான இந்த கடல் தண்ணிக்கு எதிர்மறையாக. இதுதான் வந்து கடவுளோட அதிசயம்னு சொல்லலாம். கடலுக்கு பக்கத்தில் இருக்குது, பட் அந்த தண்ணி மட்டும் ஏன் இனிப்பாக இருக்குது? இதுக்கு முன்னாடிலாம் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால எதுவுமே ஆன்சரே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு ரெண்டு வரலாறு இருக்குது. ஒரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, இங்கே வந்து கடல் கிடையாது, சந்தனமலை. முருகரோட திருச்செந்தூர் இந்த மண் இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து சந்தன மலையாக இருந்துச்சா முருகர் ஆட்சி செஞ்ச இந்த இடம் கீழே வந்து மக்கள் வாழ்ந்ததாகவும், இந்த மலையில் வந்து ஒரு கோட்டையை கட்டி இருப்பிடமாக வச்சிருந்ததாகவும், இங்கேருந்து குமரி கண்டத்தை ஆட்சி செஞ்சதாகவும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இன்னொரு வரலாறு திருச்செந்தூர் வந்து கடல் பகுதியை சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்லுது. எவ்வளோதான் இருந்தாலும் அங்கே இருக்க தண்ணி வந்து இனிப்பாக இருக்குது பார்த்தீங்களா. பல்வேறு வருஷம் ஆகுது இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு, பல்லாயிரம் வருஷம் இருக்கும். கோயில் கட்டி ரெண்டாயிரம் வருஷம் தான் ஆகுது. பட் எப்படி இருந்தாலும் கடவுளோட அருமை இது, கடவுளோட அற்புதம் சொல்லலாம். இப்போ நான் வந்து முருகரை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். பார்த்துட்டு வந்து கொஞ்சமாக நான் கிளிப் எடுத்தேன். கோயில் தூண்களெல்லாம் ஃபுல்லெல்லாம் நான் எடுக்கல, லைட்டாக கோயில் தூண்களை மட்டும் நான் கிளிப் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்தப்போ ஒரு மூணு மணி இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன் எந்த டேயில் வந்து நான் முருகரை பார்த்தேன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே. நான் வந்து வெனஸ்டே நைட்டே வந்து ட்ரெயின் ஏறிட்டேன். நைட் ட்ரெயின் ஏறிட்டு காலைல வந்து ஒரு eleven o'clock Tirunelveli reach ஆகிட்டு அங்கேருந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி நான் திருச்செந்தூருக்கு வந்துட்டேன். தேர்ஸ்டேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் செம்ம காலியாக இருக்கும். Because தேர்ஸ்டேயில் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. வெனஸ்டேவோட கூட்டமெல்லாம் போயிடும். தேர்ஸ்டே காலியாக இருக்கும். அப்புறம் ஃப்ரைடேலேருந்து அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஃப்ரைடேவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வெனஸ்டே நைட்டு கிளம்பி திருச்செந்தூருக்கு தேர்ஸ்டே வந்தீங்கன்னா தாராளமாக ரெண்டு மூணு வாட்டி முருகரை பார்க்கலாம். நானே வந்து ரெண்டு வாட்டி முருகரை பார்த்துட்டேன். எனக்கே செம்ம ஹாப்பின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திரும்பி போயிருக்கலாம், பட் நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கோயிலை சீரமைக்கிற அந்த வேலை தான் நடந்துட்டுருக்கு. பயங்கரமாக இப்போ லைன்லாம் மாற்றி விட்டாங்க. வள்ளி குகையாண்டெல்லாம் செம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அங்கங்கே தடுப்பு போட்டு கொஞ்சம் சீரமைச்சிட்ருக்காங்க கோயிலில் வந்து. பட் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நிஜமாக நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். அப்போ வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போலாம் முன்னாடிலாம் வந்து இந்த இடத்துல இந்த கல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஈஸியாக அந்த கடலுக்கு பக்கத்தில் ஒரு பாறைங்க இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்கலாம். இப்போலாம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. பட் அடிக்கடி கடல் உள்வாங்குது இல்லையா, ஸோ அதனால கூட இருக்கலாம். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு இல்லையா. நிறைய வழிங்க. இப்போது திருப்பதி மாதிரி வந்துருமான்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் வந்து சாமியை பார்க்கும்போது டேரெக்டாக நம்ம ஃபஸ்ட்லாம் வந்து எப்படி போவோம், பின்வாசலில் ஒரு டோர் ஓப்பனில் இருக்கும். நம்ம அதில் வந்து லைன் கட்டி போயிட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே என்டர் ஆகிடலாம். அதுக்கப்புறம் பல்வேறு மண்டபங்களை நம்ம கடந்து முருகரை போய் நம்ம பார்க்கலாம். ரெண்டு முருகர் இருப்பார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. கடலில் தூக்கி போட்ட அந்த ஐம்பொன் சிலையும் அப்புறம் மூலவரும் அப்படி தான். பட் இப்போ வந்து நிறையா சுத்த விட்டுட்டாங்க. ஏன்னா நிறையா சீரமைப்பு போயிட்டுருக்குல்ல, அதனால தான். இப்போ வந்து நம்ம வள்ளி குகையில் இருக்கோம். இதோட வரலாறு என்ன நான் சொல்கிறேன், தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் வந்து தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து விநாயகர் என்ன பண்ணியிருக்காரு, வள்ளியை வந்து யானை ரூபத்தில் போய் பயமுறுத்திருக்காரு. அப்போ வந்து வள்ளி வந்து இந்த குகையில் போய் ஒளிஞ்சிட்ருக்காங்க. அப்போ வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகர் வள்ளியை போய் காப்பாற்றி கொண்டு வந்து திருமணம் செய்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அவ்வளோதான். இப்போது இந்த விலாக்ஸை நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் விலாகில் வந்து திருச்செந்தூர் நைட் டைமில் எப்படி இருக்கும்னு சொல்லி நான் ஒரு கிளிப்ஸ் பயங்கரமாக எடுத்திருக்கேன்.
எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன். முக்கியமாக கோயிலில் நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை நான் சுற்றி காட்ட போகிறேன். முக்கியமாக திருச்செந்தூர் கோயில் வந்து நைட் டைமில் எப்படி இருக்கும், அந்த சரௌண்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து நான் வீடியோவை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம காலையில் எப்படி போய் முருகரை பார்த்தோமோ அதே மாதிரி நைட் டைம் வந்து நான் ஃபுல்லாக கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். நாளைக்கு கடலாக இருக்கட்டும், கோயிலுக்குள்ளே நடக்கிற இந்த விஷயமாகவும் இருக்கட்டும், முக்கியமாக நைட் வந்து திருச்செந்தூர் கடல் எப்படி இருக்கும்னு சொல்லி நான் அதையும் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி தாராளமாக பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கொலீக்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் தி Chandra's Anjaraipetti.